டேக்ஸ் தயவுசெய்து கரெக்டாக கட்டிடுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக நோட்டீஸ் வரும். Income tax notice, GST notice, எல்லா சமாச்சாரமும் தனுசுக்கு தான் வரும். தனுசு ராசியில் பிறந்தவங்க தயவுசெய்து டேக்ஸை வந்து எக்ஸம்ப்ட், ஐ மீன் எஸ்கேப் பண்ணாங்க கரெக்டாக கட்டுறதுங்கிறது பெனிஃபிட். ரெண்டாவது, ஆடிட்டர் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா மாற்றிடுறது கூட பெனிஃபிட் தான். அஷ்டமத்தில் குரு போகும்போது சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம், தங்கத்தை நம்ம தொலைக்கிற மாதிரி நிலைமை ஏற்பட்டுரும். அதாவது நீங்கள் போட்டிருக்கிற அணிகலன்கள் ஆகட்டும் இதெல்லாம் தொலைக்கிற மாதிரி விஷயங்கள். இந்த டைமில் என்ன, புது வீடு வாங்கலாமா? வாங்கக்கூடாது. புது வண்டி வாங்கலாமா? வாங்கக்கூடாது. செகண்ட் ஹேண்ட் வாங்கிக்கிறது பெனிஃபிட். இப்போ ஒரு வண்டி வாங்குறீங்க, ஆல்ரெடி ஒரு 5000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு, தாராளமாக வாங்கிக்கலாம். அது உங்களுக்கு பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இப்போ ஒரு வீடு வாங்குறீங்கன்னா ஆல்ரெடி வாங்கின வீடாக இருக்கும். நான் சொல்கிறது வந்து ரீசேல் ப்ராப்பர்ட்டி, அது ஒர்க் அவுட் ஆகும். நிலத்தை பொறுத்த வரைக்கும் it's always a resale. எப்பவுமே புதுசாக போய் யாரும் நிலம் வாங்க மாட்டாங்க. நான் சொல்ல ப்ரமோட்டராக கொடுக்குறா மட்டும்தான், அதுவுமே ஓல்டு தான், அப்படி அது நம்ம பேரில் மாற்றி கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஸோ பேசிக்கலாகவே வந்து இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு செகண்ட் ஹேண்ட் அப்படிங்கிறது நல்லா வேறு ஜப்தான ப்ராப்பர்ட்டி, செகண்ட் ஹேண்ட் கோல்டு, புரியுதுங்களா? அதே மாதிரி எதிர்பாராமல் குழந்தை பிறப்பு, எதிர்பாராத நமக்கே தெரியாது. 30 நாள், 40 நாள், 50 நாள் ஆயிருக்கும். நம்ம வந்து வேறு ஏதோ கம்ப்ளைண்ட் நினச்சிருப்போம். ட்ரீட்மெண்ட் அதுக்கு போய் கொடுக்கும்போது தான், பல்ஸ் செக் பண்ணும்போது தான் குழந்தை இருக்குன்னு கண்டுபிடிப்போம். பெண் குழந்தையாக பிறக்கும். இவ்வளோ நாள் எதிர்பார்த்துருக்கக்கூடிய குழந்தை பிறக்கும். ஸோ தெய்வ அனுகிரகங்கிறது தனுசு ராசி நண்பர்களுக்கு எதிர்பாராத வகையில் தான் நடக்கிறதுன்னு புரிஞ்சுக்கணும்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அனைத்து நோய்களுக்குமான குணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ். ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.